இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான subscriber.
Hello viewers, Kolkata Knight Riders அணியுடனான தோல்விக்கு மோசமான பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் தான் காரணம் என்று சென்னை அணியின் கேப்டன் Dhoni தெரிவித்துள்ளார். IPL T20 தொடரின் நேற்றைய போட்டியில் Dhoni தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் தினேஷ் கார்த்திக் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதின. கொல்கத்தாவின் ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணியின் கேப்டன் தினேஷ் கார்த்திக் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அதிகபட்சமாக Dhoni 43 ரன்களும் ஷேன் வாட்சன் 36 ரன்களும் எடுத்து கை கொடுத்ததன் மூலம் 20 ஓவர் முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்த சென்னை அணி 177 ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து 178 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை துரத்தி களமிறங்கிய கொல்கத்தா அணிக்கு கிறிஸ்லின் 12 ரன்களில் விக்கெட்டை இழந்து பெரும் ஏமாற்றம் கொடுத்தார். அடுத்ததாக வந்த ராபின் உத்தப்பா 6 ரன்னிலும், சுனில் நரேன் 31 ரன்னிலும், ரிங்கு சிங் 16 ரன்னிலும் விக்கெட்டை இழந்து வெளியேறினாலும் ஐந்தாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த தினேஷ் கார்த்திக் சுப்மன் கில் கூட்டணி கொல்கத்தா அணியை சரிவிலிருந்து மீட்டு மளமளவென ரன் குவித்தது. இறுதி வரை ஆட்டமிழக்காத இந்த ஜோடி சென்னை அணியை பந்து வீச்சை சிதறடித்து மளமளவென ரன் குவித்ததன் மூலம் 17.4 ஓவரிலேயே இலக்கை அடைந்த கொல்கத்தா அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியும் பெற்றது. தினேஷ் கார்த்திக் 45 ரன்களுடன் சுப்மன் கில் 57 ரன்களுடன் களத்தில் இருந்தனர். இந்நிலையில் கொல்கத்தா அணியுடனான இந்த தோல்விக்கு மோசமான பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் தான் காரணம் என்று சென்னை அணியின் கேப்டன் Dhoni தெரிவித்துள்ளார். இதுகுறித்து Dhoni பேசியதாவது: முதலில் பேட்டிங் செய்த நாங்கள் வெற்றிக்கு போதுமான ரன்களை குவித்தோம். ஆனால் பந்து வீச்சில் நிச்சயம் நிறைய முன்னேற்றம் தேவை. அதேபோல் இந்த போட்டியில் ஃபீல்டிங் மிகவும் மோசமாக இருந்தது. வீரர்கள் ஃபீல்டிங்கில் முழு கவனம் செலுத்த வேண்டும். அதேபோல் பந்து வீச்சில் பெரும் முன்னேற்றம் கொண்டு வர வேண்டும். ஒருவர் கூட சிறப்பாக பந்து வீசவில்லை. ஒருவர் தனது கடமையை சரியாக செய்திருந்தால் கூட போட்டியே மாறியிருக்கும். இந்த தோல்வி வேதனையை கொடுக்கிறது என்று Dhoni தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் சென்னை அணியின் நம்பிக்கை வீரரான ஜடேஜா அவர்கள் நேற்று KM Asif வீசிய பந்துகளில் தொடர்ந்து இரண்டு கொடுத்தார் நரேன். ஆனால் அந்த கேட்சை ஜடேஜா அவர்கள் விட்டுவிட்டார். இதனாலேயே சென்னை அணி சற்று வருத்தத்தில் இருந்தது என்றே கூறலாம். மேலும் Dhoni குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நேற்றைய மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று யார் மேலே தப்புன்னு நினைக்கிறீங்க? ரன் அதிகமாக அடிச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை பவுலிங் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா சரியாக பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you.